ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜர் நூற்றந்தாதி 99ஆம் பாசுரம். எப்படி இருந்தாலும் பாகிய குத்ருஷ்டிகள் அதிகமாக இருக்கும் தேசமே நாம் மனம் கலங்க வாய்ப்புள்ளதே என்று கேட்க, எம்பெருமானார் அவதரித்த பின்பு அவர்கள் எல்லாரும் நஷ்டரானார்கள் என்கிறார். தர்க்கச் சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்ச்சடையோன் சொல் கற்ற சோம்பரும் சூனியவாதரும் நான்மறையும் நிற்க குறும்பு செய் நீச்சரும் மாண்டனர் நீழ்நிலத்தே பொன்கற்பகம் எம் ராமானுஜமுனி போந்த பின்னே. கலகங்கள் விளைவித்த சமண பௌத்த மதங்களை ஸ்ரீ பாஷ்யம் கொண்டு மடியச் செய்தார் ராமானுஜன். தர்க்க சாமர்த்தியத்தாலே தங்கள் மதத்தை நடத்துகிற சமணரும் பேய் போலே பிடித்ததை விடாமல் இருக்கும் பௌத்தரும் எல்லாம் சூன்யம் என்று வாதம் பண்ணும் மாத்திமிக மதத்தவரும் இவர்களைப் போல் இல்லாமல் நான்கு வேதங்களையும் ஒத்துக்கொண்டு அது நிற்கச் செய்தே அதற்கு தொடர்பில்லாத தவறான அர்த்தங்களை சொல்லி குறும்பு செய்யும் தாழ்ந்தவர்களான குத்ருஷ்டிகளும் விரும்பத்தக்க கற்பக மரம் போலே பரம உதாரராய் இவற்றை நமக்கு காட்டியருளின எம்பெருமானார் இந்த பெரிய உலகிலே எழுந்தருளிய பின்பு முடிந்து போனார்கள்.